ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் சில நேரங்களில் அதை செய்ய மறந்துடுவோம். ஸோ அப்படி நம்ம செய்ய மறக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த tea ஃபில்டரை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி tea போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா tea வந்து குடிக்கும்போது நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். நம்ம எல்லாருக்குமே ஒரு மைண்ட் செட் இருக்குது. அதனால் காலையிலே ஆகட்டும் சாயந்தரம் ஆகட்டும் tea போட்டு குடிக்கிறது வழக்கமாக இருக்கும். ஆனால் அது எப்போல்லாம் அந்த டீயை வந்து வடிகட்டுறோமோ இது போல் ஸ்ட்ரெயினர் வச்சு, அப்போ தான் ஞாபகம் வரும், அது சீக்கிரமாக ஃபில்டராகி கீழே வராது, இதை அடைச்சிருக்கே, இதை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் செய்யறதுக்கு வந்து மறந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் மாதத்துக்கு ஒரு டைமாவது நம்ம நெருப்பில் இது போல் வாட்டி அந்த tea டஸ்டெல்லாம் அந்த ஹோல்ஸ்குள்ளே தங்கியிருக்குல்ல, அது எல்லாமே இது போல் நம்ம வாட்டும் போது பார்த்திங்கன்னா கறியை வெளியே வந்துடும். ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சா சுத்தமாக வெளியே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டும் போது அதில் எதுவும் அடப்பு இல்லாமல் சூப்பராக வடிகட்டி வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஃபில்டர் வந்து நம்ம பயன்படுத்தும் போது ப்ரஷ் வச்சு தேய்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஓரங்கள் அந்த tea கரையெல்லாம் எதுவும் படியாமல் இருக்கும். ஏன்னா பிளாஸ்டிக் வேணாம்னு சொல்லி தான் நம்ம இது போல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ அதையும் நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணோம் இல்லைங்களா? நம்ம சில நேரங்களை கவனிக்காமல் இருக்கும்போது இந்த ஓரங்கள்லாம் கூட tea கரை வந்து ஒட்டியிருக்கும். ஸோ அது நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது இல்லை. அதனால 15 நாளைக்கு ஒரு டைம் இது போல் டீப் க்ளீன் பண்ணி நம்ம பயன்படுத்தும் போது tea ஃபில்டரையும் எப்பயுமே புதுசு மாதிரி நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். சிம்பிளான ஒரு விஷயம்தான். ஆனால் சில நேரத்தில் செய்ய மறந்துடும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்பயும் நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம்.